கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். நல்ல மரமானது கெட்ட கனி கொடாது, கெட்ட மரமானது நல்ல கனி கொடாது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய வாய்களை திறந்து சீஷர்களுக்கும் ஜனங்களுக்கும் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்ல மரம், நல்லது செய்பவர், நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அவரிடத்துல ஒரு நாளும் நீங்க கெட்ட கனியை பார்க்கவே முடியாது. அதனாலதான் இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றுகிறோம். ஏன் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம்? அவரிடத்துல எப்பவுமே நல்ல கனிதான் இருக்கும். எந்த சூழ்நிலையில போனாலும், எப்ப நீங்க ஆண்டவர்கிட்ட போனாலும் ஒரு அரவணைப்பு இருக்கும், ஒரு எச்சரிப்பு இருக்கும், ஒரு பலன் இருக்கும். அது ஒரு நாளும் கெட்ட கனியை கொடுக்கவே கொடுக்காது. ஆனால் கெட்ட மரம் நல்ல கனி கொடுக்காது. நீங்க கெட்ட மரத்துக்கிட்ட போய் இவன் நல்ல கனி கொடுக்குமா? கெட்ட மனிதர்கள், தீய மனிதர்கள், பிறரை அழிக்க விரும்புகிறவர்கள், பிறர் வளர்ச்சியை பிடிக்காதவர்கள், அப்படிப்பட்டவர்களோடு நாம் நம்முடைய ஐக்கியத்தை வைத்து அவரிடத்துல நல்ல கனிகளை எதிர்பார்த்தால் கட்டாயம் அது நடக்காது. அந்தந்த மரம் அதனதன் கை கனியினால் அறியப்படும் என்று கர்த்தர் இங்கே சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் நானும் பின்பற்றுகிற நம் தெய்வம் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர் நல்ல கனி கொடுக்கிற ஒரு மரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல கனி கொடுக்கிற ஒரு மரம். நல்லதை சொல்லி போகிறவர், நல்லதின்படி நடக்க விரும்புகிறவர், நேர்மையாய் நடக்க வேண்டும் என்று சொல்பவர், உண்மையாய் இருக்க வேண்டும் என்று சொல்பவர். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ இயேசுவை போல நம் நல்ல மரமாய் இருக்க வேண்டும். நல்ல கனிதான் கொடுக்கும். நீங்க இயேசு கிட்ட போனா எப்பவுமே நல்ல ஆலோசனை தான் இருக்கும், தவறான ஆலோசனை இருக்காது. பிறரை கெடுப்பது இருக்காது, பிறரை அழிப்பது இருக்காது. இயேசு கிறிஸ்து எப்பவுமே நல்லதைத்தான் சொல்லி தருவார். அவர் ரொம்ப நல்ல தெய்வம் பிரியமானவர்களே. அவற்றை கெட்ட கனிய பார்க்கவே முடியாது, அது கொடாது என்று சொல்லுகிறார். இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போ நாம் இயேசுவை பின்பற்றும் போது நல்ல மரமாய் மாறுகிறோம், நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் மாறுகிறோம். ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வருகிறோம். இந்த வெளிப்பாடை கொடுத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதியும், நன்மையினால் நிரப்பும். எல்லாரும் நல்ல மரமாக இருக்கட்டும் அப்பா. எல்லாருக்கும் நல்ல கனிகளை கொடுக்கட்டும். உம்முடைய அன்பு பெரிதாய் விளங்கட்டும். ஆண்டவரே, கேட்கிற பிள்ளைகள் மேலும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.